நம்ம கொடுக்குற ஜக்காத்தை கொடுக்குறோம், அல்லாட்டிருந்து கடமை நீங்கிறதுங்கிற ஒரு வகை. அது இல்லாமல் நமக்கு கூலி கிடைக்கணும். இந்த ஜக்காத்து கொடுத்தோம் என்று சொன்னால் இதற்கு அல்லாஹ்விடத்தில் நமக்கு கூலி கிடைக்க வேண்டும். சதக்கா கொடுத்தோம் என்றால் அல்லாட்ட கூலி கிடைக்க வேண்டும். அந்த கூலி கிடைப்பதை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. அதை செஞ்சு நம்முடைய தர்மங்களை பாழாக்கிடக்கூடாது. எந்த தர ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, சதக்காவாக இருந்தாலும் சரி, சதக்கத்துல் ஃபித்ரு இதை கூட எடுத்துக்கொண்டாலும் சரி தான். இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம், கடமை நீங்கிருச்சுங்கிறது ஒரு வகை. இருந்தாலும் இதுக்கு அல்லாட்ட எப்போ கூலி கிடைக்கும் என்று கேட்டால் அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் அதை பிறர் மெச்சுவதற்குங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது. முக்கியமான விஷயம் இது. எல்லா இபாதத்துகளுக்கும், எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, முகஸ்துதிக்காக வேண்டி ஒருத்தர் தொழுகையாளியாக இருக்கிறார், அவருக்கு இறையச்சம்லாம் இல்லைன்னு வைங்க, அவர் நமக்கு தெரியாது, நெசமாகவே இல்லாமல் இருந்து அவர் தொழுகிறார். எல்லாரும் நம்மளை தொழுகையாளின்னு பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெரிய ஜிப்பா போட்டு தலை போட்டு பெரிய தோற்றத்தில் காட்சி அளிக்கிறார். அவர் உள்ளம்புறம் என்னவா இருக்கும்னா, நம்மளை பார்த்து ஒரு இறை பக்திமான் என்று மக்கள் நம்பணும்னு நினச்சிட்டாருன்னு வைங்க, தொழுகைக்கெல்லாம் கூலி கிடைக்காது. அந்த தொழுகிறாரு, அவருக்கு எந்த ஒரு நன்மையுமே கிடைக்காது. அப்போ இரவு பள்ளியாசன் நின்று ராத்திரி பகல் நின்று வணங்குறாரு, அது என்னடானா வணக்கசாலின்னு பேர் வாங்கணும்னு செஞ்சாருன்னு வைங்க, அதுக்கு கூலி இல்லாமல் போயிடும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம வழங்க வேண்டிய என்னன்னு கேட்டால் முகஸ்துதி இருக்கக்கூடாது. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் இது அல்லாவுக்காக செய்யலாம். அந்த தர்மத்தை வந்து பகிரங்கமாகவும் செய்யலாம், ரகசியமாகவும் செய்யலாம்னு இருக்குது. அதனால வந்து முகஸ்துதிக்கு வாய்ப்பு கூட. ரகசியமாக தான் செய்யணும்டா முகஸ்துதி வராது. நம்ம தனியாக கூட்டு ஒரு ஆள்கிட்ட செஞ்சோன்னு கொடுத்தோன்னு வைங்களேன், முகஸ்துதி வராது. ஆனால் வந்து 4 பேர் தெரிகிற மாதிரி ஒரு பகிரங்கமாக கொடுத்தோன்னு சொன்னால், இந்த எனக்கு ஒரு 1000 ரூபா ரசீது போட்டுக்கிறேன், ஒரு சபையில் வச்சு ஒருத்தர் கொடுக்குறாரு, அப்போ எல்லோரும் தெரிஞ்சு போயிருதுல, இதில் கொடுக்கலாம்னு கொடுக்கலாம். அவர் கொடுக்கும்போது என்ன நேரத்தில் கொடுக்கணும்னா, நம்ம கொடுத்த நிறைய பேர் கொடுப்பாங்க, அப்படி கொடுக்கணும். அந்த பொது பகிரங்கமாக கொடுப்பதில் என்ன இருக்கணும்னு கேட்டால், இன்னும் பல பேர் நம்மளை பார்த்து என்ன செய்யணும், கொடுக்கணும், அதிகமாக ஏழைகளுக்கு கிடைக்கணும் என்பதற்காக வந்துட்டால் கூலிக்குரியதாக மாறிடும். நம்ம கொடுத்தோங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டால் கூலி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தர்மம் செய்ய அனுமதி இருக்கிறது. குர்ஆனில் 2:274 அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரம் வலானியா, இரவுலையும் பகல்லையும் வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் யார் தர்மம் செய்கிறார்களோ அவங்களுக்கு கூலி இருக்கிறது, பகிரங்கமாக கொடுக்கலாம். அதே மாதிரி 2:271 இன் துபுது சதகாத்தி ஃபனி எம்மாஹிய இன் துஹ்ஃபூஹா வ தூத்துஹல் ஃபுக்ரா வ ஹைருல் லக்கும், நீங்கள் பகிரங்கமாக சதக்கா கொடுத்தீர்களே ஆனால் அதுவும் நல்லது, அதை மறைத்து நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்தீர்களே ஆனால் அதுவும் நல்லது என்று அல்லாஹ் சொல்கிறதுனால நீங்கள் பகிரங்கமாக கொடுக்கலாம். ஆனால் என்ன இருக்குன்னு பகிரங்கமாக கொடுத்தா நமக்கு முகஸ்துதி வந்துடும் இருந்தால் நீங்கள் ரகசியமாக கொடுத்துடணும், காப்பாற்றிக்கொள்ளணும். நம்ம பகிரங்கமாக கொடுத்தா என்ன செய்ய, நமக்கு ஒரு மமதை வந்துடும், நம்ம 4 பேர்கிட்ட பெருமையை எதிர்பார்த்துருவோன்ட்டு மனசில் வருமானால் அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யக்கூடாது, பகிரங்கமாக கொடுக்கக்கூடாது. பகிரங்கமாக கொடுப்பதில் வந்து சைத்தான் வழிகெடுக்க வாய்ப்பு ஜாஸ்தி, ரகசியமாக கொடுக்கும்போது வாய்ப்பு கிடையாது. அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், 7 பேர் அரசுல நிழல் பெறுவார்கள் என்று சொல்கிறாங்கல்ல, 7 பேர் அரசு மகசர் மைதானத்தில் கடுமையான அந்த விசாரணை மன்றம் நடக்கும் இல்லையா, அன்றைய தினத்தில் வந்து வெப்பத்தில் எல்லாம் கருகுவாங்க. அந்த நேரத்தில் அரிசிக்கு கீழே மட்டும்தான் நிழல் இருக்கும், வேறு எங்கேயுமே நிழல் இருக்காது. அந்த அரிசிக்கு கீழே வந்து 7 வகையான மக்களுக்கு அல்லாஹ் வந்து அந்த வாய்ப்பு அளிக்கிறான். அதில் ஒரு ஆள் யாருன்னு கேட்டால், ஒரு ரஜுலுன் சத்தக பி சதகத்தின், ஒரு தர்மம் செய்கிறான், ஃபஅஹ்ஃபாஹா, அதை ரகசியமாக செய்கிறான், ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு, அவனுடைய வலது கை கொடுப்பது அவனுடைய இடது கைக்கு தெரியாத அளவுக்கு. இலக்கியமாக சொல்கிறாங்க, வலது கைக்கு இடது கைக்கு அறிவாக இருக்குது அப்படி கிடையாது. இந்த கையில் கொடுக்குற இந்த கைக்கு தெரியாதுன்னா அது கிட்டத்தில் உள்ள ஆள் கூட தெரியாதுன்னு அர்த்தம். அருகில் உள்ளவர்களுக்கு கூட, தெரிஞ்சவர்கள் கூட, பொண்டாட்டி பிள்ளையை கூட, அண்ணன் தம்பி கூட தெரியாத அளவுக்கு அப்படி ரகசியமாக கொடுத்தானேயானால் அவனுக்கு அரசுக்கு கீழே நிழல் இருக்குது. அப்போ ரகசியமாக கொடுப்பது எவ்வளவு சிறப்பு என்றால் அரசுக்கு கீழே நிழல் தர்ற அளவுக்கு உள்ளதாக இருக்கிறதுனால ரகசியமான முறையில் கொடுப்பதற்கு நம்ம முயற்சி பண்ணணும். பகிரங்கமாக கொடுக்கவும் செய்யலாம், அதில் அனுமதிச்சிருக்கிறான். அதில் நல்ல நோக்கத்தை வச்சுக்கணும். நிறைய பேர் கொடுப்பதற்கு தூண்டுதலாக இருக்கும் அப்படின்னா செய்யலாம். இது புகாரில் 1423வது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து மறுமை நாளில் அல்லாஹ் வந்து பலரை விசாரிப்பான்னு சொல்லும்போது அந்த 3 பேரை விசாரிப்பான். பல தடவை இந்த ஹதீஸ் சொல்லியிருக்கிறோம். அந்த 3 பேரில் ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் ஒரு பணக்காரர். அவர் வாரி வாரி வழங்கின ஒரு கொடை வள்ளலாக இருந்தவர். அவரை கூப்பிட்டு எல்லாம் விசாரிப்பான், நீ என்னப்பா செஞ்ச, நிறைய காசு பணம் கொடுத்துருக்கனே, நீ என்ன செஞ்ச? அவர் தான் செஞ்சதையெல்லாம் சொல்லுவார், வாரி வாரி கொடுத்தேன்னு சொல்லுவார். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், நீ பொய் சொல்கிற, நீ செஞ்சது வந்து என்கிட்ட கூலி வாங்குறதுக்கா செஞ்ச, நீ வந்து வள்ளல்னு பேர் வாங்குறதுக்கு செஞ்ச, நீ உக்கால் அன்னக்க காரி அன்னக்க ஜவாதும், நீ ஒரு கொடை வள்ளல் என்று மக்கள் உன்னை சொல்லணும் என்பதற்கு தான் நீ செலவு செஞ்சான்னு சொல்லிட்டு கூலியும் கிடையாது, நரகத்துக்கு கொண்டு போங்கன்றான். கூலி இல்லைன்றாலும் பரவாயில்லை, மைனஸோட போயிடும், நரகத்தில் கொண்டு போய் தள்ளுங்கன்னு அல்லாஹ் என்ன செய்வான், எனக்காக செய்கிற ஒரு வணக்கத்தை நீ வந்து மனுஷனுக்கு செஞ்சியா அப்படிங்கிற ஒரு வகையில் அல்லாஹ் என்ன செய்கிறான், நரகத்துக்கு இழுத்து செல்லுங்கள்னு சொல்லுவாங்கிற அந்த ஹதீஸ். செல்வந்தன் ஒருத்தன், ஷஹீது ஒருத்தன், ஒரு ஆலிம் ஒருத்தன் ஹதீஸ் இருக்குல்ல, அந்த ஹதீஸை வச்சு பார்க்கும் பொழுதும் நம்ம தர்மங்கள் செய்கிறதுல ஜக்காத்தே கொடுக்குறோம், சதக்காவே கொடுக்குறோம். அது கொடுக்கும்போது ஒரு கர்வம் ஏறத்தான் செய்யும். கொடுக்கலுங்கிற உயர்ந்த நிலை இருக்குதுல்ல, அந்த உயர்ந்த நிலையாக இருக்கும்போது என்ன செய்யும், மண்டையில் கொஞ்சம் ஒரு கர்வம் வந்து வரத்தான் செய்யும். அப்படி வராத அளவுக்கு பார்த்து கொள்வதாக இருந்தால் நம்ம என்ன செய்யணும், அதை ரகசியமாக செய்ய பழகிக்கணும். வரும்டா அந்த பகிரங்கமாக கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக இந்த தான தர்மங்களை பாழாக்குற விஷயம் என்னன்னு கேட்டால் சொல்லி காட்டுறது. பகிரங்கமாக கொடுக்கல, ஒருத்தனை சொல்லி உதவி செஞ்சிருவோம், அவங்க செய்யும் போதும் சொல்லி காட்டுற ஆளுக்கு இருக்கிறாங்க, சண்டை வந்துட்டால் சொல்லி காட்டுறவங்க இருக்கிறாங்க. செய்யும்போது சொல்ல மாட்டாங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்க, நான் உனக்கு அதை செய்யலையா, உனக்கு இதை செய்யலையான்னு என்ன செய்வாங்க, 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சுலாம் சொல்லி காட்டுவாங்க. தாங்கள் செய்தது என்ன செய்வாங்க, அப்போ என்ன செய்தது, கூலி எதிர்பார்க்கல, அல்லாட்ட கூலி எதிர்பார்த்தேன்னு சொல்லி காட்டுறது. நீங்கள் கொடுத்தது அல்லாவுக்காகன்னா முடிஞ்சு வச்சுக்காத, அல்லாட்ட கூலி பதிவாகி விட்டது. அப்புறமேல சொல்லி காட்டினா என்ன ஆகும், அல்லாஹ் எவ்வளோ கடுமையாக சொல்கிறான்னு கேட்டால், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வங்களை செலவு செய்பவர்கள், சும்மலா யுத்பியூன மான்ஃபகு மன்னம் வலா அதல்லஹும், சொல்லி காட்டுவதையோ அல்லது அவங்களுக்கு தொல்லைப்படுத்துவதையோ சொல்லி காட்டுறது ஒன்று, அந்த அவங்கள இழிவாக நடத்துறது. அந்த மாதிரி நடத்துவதன் மூலமாக செய்யாமல் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தான் அவங்களுடைய லெஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிஹும் கூலி இருக்குன்னு நல்லா சொல்கிறான். அப்போ வந்து உதவி செஞ்சோம் என்றால் சொல்லி காட்டவும் கூடாது, தொல்லைப்படுத்தவும் கூடாது. அந்த மாதிரியான அடிப்படையில் நடந்து கொள்ளணும். உதவி செஞ்சுட்டு வேலை வாங்குற ஆள்லாம் இருக்கிறாங்க. உதவி செஞ்சால் உதவி அது தனியாக போச்சு, அதை எடுத்துட்டோடா, உதவி செஞ்சுட்டாங்களாம். அப்போ அந்த உதவி செய்ய முடிஞ்சு அவர் சொல்ல மாட்டார். உதவி செஞ்சதுக்காக எதிர்பார்க்குறது. ஒரு உதவி செஞ்சோம் என்றால் அது உதவி உதவியாக இருக்கணுமே தவிர நீங்கள் வாங்குற வேலைக்கு கூலியாக இருக்கக்கூடாது. அப்படிலாம் கவனமாக என்ன செய்யணும், நம்ம நடந்து கொள்ளணும். அமலை வீணாக்கிடக்கூடாது. கஷ்டப்பட்டு நம்ம தான தர்மம் செய்கிறோம், எல்லாம் பாழாக்கிடக்கூடாது. மறுமையில் இதுக்கெல்லாம் பெரிய கூலி கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கணும். அதே மாதிரி அல்லாஹ் 2:262 சொல்கிறான்னா 2:264 சொல்கிறான், கவுலும் மாரூஃபுன் ஓ மகஃபிரத்தும், அழகான சொல்லை பேசுவதும் மன்னித்து விடுவதும் ஹைருன் சிறந்ததாக இருக்கும். மின் சதக்கத்தின் எத்துபோக அதன், சொல்லி காட்டுகிற சதக்காவை விட, சொல்லி காட்டி தான் சதக்கா செய்வாயானால் அதை விட நல்ல வார்த்தை சொல்லி இல்லைன்னு அனுப்பி விட்ரு. நீ சொல்லி தான் காட்டுவான்னு இல்லைப்பா வசதி இல்லை, அது பரவாயில்லைங்கிற நல்லா சொல்கிறான். நீ அழகான முறையில் நல்ல பேச்சை பேசி அனுப்பி விடுவது, கொடுத்து விட்டு சொல்லி காட்டுவது சிறந்த. ஒருத்தன் தர்மம் செய்யறான் சொல்லி காட்டுறான், ஒருத்தன் என்ன செய்கிறான் இல்லைங்க வசதி இல்லைங்கிறான், இவன் நல்லவங்கிறான் அல்ல. அப்போ நீ வந்து சொல்லி காட்டுவதை விட வந்து அழகான சொல்லை கூறுவது சிறந்தது நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யாய் கொள்ள அது இது 2:263 ஆச்சா, 2:264 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யாய் கொள்ளது நாமனும் நம்பிக்கை கொண்டவர்களே, லா துபுதிலு சதக்காத்திக்கும், உங்களுடைய சதக்காக்களை பாழாக்கிறாதீங்க. பில் மன்னி ஒல்லாதா, சொல்லி காட்டுவதன் மூலமாக தொல்லை கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய தர்மங்களை பாழாக்கிறாதீங்க. பாழாக்கிறாதீங்கன்னா கூலி கிடைக்காதுன்னு அர்த்தம். பாழாக்குறேன்னு மறுமையில் ஒன்றும் கிடைக்காது, அதான் பாழாக்குறது. அதே மாதிரி கல்லதி யுன்ஃபிக்குமாலகு ரியா அன்னாஸ், மக்களை காட்டுவதற்காக முகஸ்துதிக்காக செலவு செய்கிறான அவனை போல பாழாக்கி விடாதீர்கள், அதுவும் பாழாயிரும். முகஸ்துதிக்கு செஞ்சால் எப்படி பாழாகுமோ அந்த மாதிரி தான் சொல்லி காட்டினாலும் பாழாக்கிறோம். அப்போ தர்மங்கள் செய்வதை மட்டும் என்ன கூடாது, சண்டை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு கட்டத்திலையும் கொடுத்தா சொல்லி காட்டவே கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது 2:264. அதே மாதிரி வந்து வேண்டா வெறுப்பாக கொடுத்தீங்கன்னு வைங்க, அது வந்து கடமை வேண்டா தீந்துடும். அரசாங்கத்தில் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, கனவு தீர்ந்து போயிடும். ஆனால் வேண்டா வெறுப்பாக கொடுத்தா கூலி கிடைக்காது. அதெல்லாம் என்ன செய்கிறான்னா, ஒமா மனாகும் அன் துக்குபல மின்ஹும் நஃபகாத்துகும், அவங்களுடைய செலவீனங்கள் நல்ல காரியங்களுக்கு செய்கிறாங்கல்ல, அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று சொன்னால் சில தடைகள் எல்லாம் சொல்கிறான். இல்லா அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ பிரசூலிஹி, அல்லாஹ் ரசூலை நிராகரிக்கிறது. அப்போ காஃபிராக இருந்துக்கிட்டு எந்த தர்மம் செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. வலா ஏத்துன சலாத்த இல்லாஹும் குசாலா, சோம்பலாகத்தான் அலா தொழுகையை நடத்துவார்கள், வேண்டா வெறுப்பாக தொழுவார்கள். வலா யுன்ஃபிகுன இல்லாஹும் காரிகும், வெறுத்துக்கிட்டே தான் செலவழிப்பார்கள். ரெண்டு சாரார் எல்லாம் சொல்கிறான். ஒன்று வந்து அல்லாஹ் ரசூலை நம்பலைன்னா அவங்க செலவு செஞ்சது கூலி கிடைக்காது. ரெண்டாவது தொழுகையை செய்யும் போதும் வேண்டா வெறுப்பாக செய்வது, தர்மம் செய்யும் போதும் வேண்டா வெறுப்பாக செய்கிறது, வெறுத்துக்கிட்டு இதெல்லாம் நமக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, இதுக்கெல்லாம் நம்ம செலவழிக்க வேண்டியிருக்கு. அப்படி இருந்தால் என்ன செய்யாதான், ஏற்றுக்கொள்ளப்படாது. அன் துக்குபல மின்ஹும், அவங்கள்ட்ட இருந்து ஒப்புக்கொள்ளப்படாதுன்றா கூலி கிடைக்காதுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி வேண்டா வெறுப்பாக மனப்பூர்வமாக என்ன செய்யணும், விரும்பி கொடுக்கணும். இது 9:54 எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து முகஸ்துதிக்காக செய்கிறது, உள்ளதின யுன்ஃபிகுன அம்வாலஹும் ரியா அன்னாசி, மக்களுக்கு காட்டுவதற்காக செலவு செய்கிறார்களோ அவங்களுக்கு சைத்தான் தான் உற்ற நண்பனாக இருக்கிறான்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்போ கூலி கிடைக்காதுன்னு அதுக்கும் அர்த்தம். இது ஒரு கொடுக்கறதுல கவனம் செலுத்தணும். அடுத்ததாக என்ன செய்யறேன்னா, சில பேர் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு எது அறவே பயன்படாதோ, யூஸ் பண்ண மாட்டாங்களோ, ஒன்றுக்கு உதவாதோ, அதை தவிர வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. சில பேர் இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு பயன்படும்னா கொடுக்கவே மாட்டாங்க. பயனே படாது, இது நமக்கு வேலைக்கு ஆகாது, குப்பையில் தான் போடணும் என்கிற நிலையில் உள்ள பொருளை மட்டும் என்ன செய்வாங்க, தர்மம் செய்வாங்க. இது வந்து அல்லாஹ் வந்து கண்டிக்கிறான், இது நல்ல தன்மை இல்லை. இது மட்டமான பொருளை உங்களுக்கு கொடுக்கலாம், அது நம்ம யூஸ் பண்ண பொருளை கொடுக்கலாம். அதே நேரத்தில் என்ன செய்ய, நல்ல பொருளையும் கொடுக்கணும், நல்ல பொருள்களையும் கொடுக்கணும். அது இது செகண்ட் ஹேண்டில் யூஸ் பண்ண பொருளாக இருக்குல்ல, அதெல்லாம் கொடுக்கலாம். ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருக்கிறீங்க, புதுசாக வாங்கிட்டீங்க, இந்த பழசை யாருக்காவது கொடுக்குறோம், அது வந்து தூக்கி போடுற பொருள் கிடையாது, அது யூஸ் ஆகுறது தான். அவர் நிலையிலேருந்து நம்மளும் வாங்கிக்கிடுவோம். அந்த மாதிரி பொருளை கொடுக்குறது தப்பு இல்லை. அல்ல எப்படி சொல்கிறான்னு கேட்டால், ஒலா த எம்மமுல் ஹபீச மின்ஹு, நீங்கள் தர்மம் செய்வதற்கு கெட்ட பொருள்களை நாடி துன்ஃபிகூன மின்ஹு, அதை செலவழித்து விடாதீர்கள். ஒலஸ்தும் பி ஆஹிதீஹி இல்லான் துமிலு ஃபீஹி, கண்ணை மூடிக்கொண்டே தவிர நீங்கள் அதை வாங்க மாட்டீர்களே. அப்படியான பொருளை கண்ணை மூடிக்கிட்டு தான், கண்ணை திறந்து தான் வேணான்றுவேன். அப்படியான ஒரு பொருளை வந்து எடுத்தவனுக்கு கொடுக்குற. ஒருத்தன் கொடுக்குறதா இருந்தால் ஒரு சட்டையை கொடுக்குறோன்னு வாங்கிக்கிறவாங்க யாராவது. ஜட்டியை கொடுத்தா வாங்குவாங்களா? வித்தியாசம், ரெண்டு ட்ரெஸ் தானே. ஒருத்தனுக்கு சட்டையை கொடுத்தோம்னா போட்ட சட்டையை பெரிய நம்மளும் அந்த நிலையிலேருந்து வாங்கிக்குவோம். ஒரு பயன்படுத்தின சட்டையை வந்து மறுபடியும் வாங்கிக்கிற பழக்கம் இருக்குது. ஆனால் அவருடைய உள்ளாடைகளை வாங்க மாட்டாங்கல்ல. ஒரு உள்ளாடையை கொடுத்தாங்கன்னா அது அவங்க கண்ணை மூடி கூட வாங்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான பொருள்களை என்ன செய்யக்கூடாது, கொடுக்காதீங்க. அப்படி மட்டமான பொருளை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு நல்லா கண்டிக்கிறான். இதெல்லாம் வந்து தர்மத்தில் வந்து பாழாக்காமல் இருப்பதற்குரிய ஒழுங்குமுறைகள். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால்,